அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையை வளமையாக்கி கொள்ள எளிய பரிகாரங்கள் எளிய பரிகாரங்கள் சிம்பிளாக நம்ம செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சுக்கிட்டால் நம்ம வந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும் இருப்போம். இருபத்தேழு நட்சத்திரத்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நூற்றி எட்டு பாதங்களுக்கும் சொல்கிறேன். கொஞ்சம் வீடியோ நீளமாக இருந்தாலும் பார்த்துருங்க. அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு வெள்ளை துணியில் மிளகு வைத்து கட்டி நல்லெண்ணெய் தீபம் நாலரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள் ராகு காலத்தில் வந்து போடுவது ரொம்ப சிறப்பு. இது அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தாங்க. அசுவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் தங்கள் வீடுகளில் குருவாயூரப்பன் மீனாட்சி படங்களில் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபட, அதில் கொஞ்சம் கற்கண்டு நிவேதானமாக வைத்து வழிபட அசுவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் சிறப்புறும். அசுவதி நட்சத்திரம் மூணாம் பாதம் புதன்கிழமை மீனாட்சி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் விளக்கு போடுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து அசுவதி நட்சத்திரம் நாலாம் பாதம். அசுவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை உங்கள் உள்ளூரில் உள்ள அம்மனுக்கு மஞ்சள் பொடி தானம் செய்து வந்தால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு தயிர் அபிஷேகம் செய்தால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் துர்க்கை அம்மன துர்க்கை அம்மனுக்கு சந்தனாதி தைலம் அபிஷேகம் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவங்க புதன்கிழமை தோறும் புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனுக்கு ஓம் மீனாட்சி அஸ்மி என்ற சுலோகத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி வழிபட்டால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவங்க திங்கட்கிழமை தோறும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சந்திர ஓரையில் சாப்பிட்டால் குடிகாரன் மாறுவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. வியாதி நீங்கும், நல்லாயிருக்கும். அது திங்கட்கிழமை தோறும் காலை ஆறு மணி டு ஏழு மணிக்குள் சந்திர வரையில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கர்மா குறையும். குடிகாரனாக இருந்தால் அவன் திருந்துவான், அவ்வளோதான். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு டு ஏழு மணிக்குள் சூரியனை வழிபாடு பட பண்ண வேண்டும். ஓம் சூர்யாய அஸ்மி என்று சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட கர்மா குறையும். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை அன்று மீனாட்சி அம்மனை வழிபட் வழிபட்டு தயிர் சாதம், மீனாட்சி அம்மனுக்கு தயிர் சாதம் நிவேதானம் பண்ணி விளக்கு போட்டு வழிபட்டு அந்த தயிர் சாதத்தை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு காகத்திற்கு கொஞ்சம் வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் சங்கரன்கோவில் கோமதி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து வந்தால் கண்டிப்பாக சிறப்பு சிறப்பாக இருப்பீர்கள். அல்லது வந்து என்ன சொல்லலான்னா, புதன்கிழமை தோறும் சங்கரன்கோவில் கோமதி அம்மன் படத்திற்கு மஞ்சள் பூக்களை கட்டி மாலையாக போட்டு வீட்டிலே வச்சு போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபட்டீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் அம்மனுக்கு தாமரைப்பூ மாலை போட்டு வணங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். எந்த அம்மனாகனாலும் வச்சுக்கலாம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கும் நந்தீஸ்வரருக்கும் வில்வைகள் வில்வ இலைகளை மாலையாக போட கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் பாசிப்பயிறு சுண்டல் செய்து பதினோரு அன்பர்களுக்கு விநியோகம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு மந்திரம் சொல்லி அர்ச்சனை செய்தால் சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை அம்மனுடைய அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுத்தல் மிக மிக சிறப்பு. மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து ஓம் சூர்யாய அஸ்மி சூர்யாய அஸ்மி என்று நூற்றி எட்டு தடவை சொல்லி வணங்கினால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி முருகன் படத்தை வீட்டில் வச்சுக்கிடுங்க, திருத்தணிக்கெல்லாம் போக வேணுங்கிற அவசியம் கிடையாது. அதற்கடுத்து மிருகசீரிடம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் வெண்ணையும் செந்தூரம் கலந்து நெற்றியில் வைத்து கொள்ள வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் வெண்ணையும் செந்தூரம் கலந்து நெற்றியில் இட்டுக்கொள்ள வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் அங்காள பரமேஸ்வரிக்கு மஞ்சள் குங்குமம் தானம் செய்தால் சூப்பராக இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாத்தி வழிபட சிறப்பாக இருக்கும். சிம்பிளாக ஒரு வெண்பட்டு கடைகளில் விற்கிது, எடுத்து சாத்தலாம். திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நடராஜ பெருமானை தியானம் செய்து வழிபட்டால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு முஸ்லீம் நண்பருக்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்னாலும் சிறப்பாக. ஞாயிற்றுக்கிழமை நடராஜ பெருமானை தியானம் செய்து வழிபட்டால் ஒரு முஸ்லீம் நண்பருக்கு ஏதாவது உதவி செய்தாலும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரக புதன் பகவானுக்கு தேனபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நடன கணபதியை வணங்கினால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை அம்மன் சூலாயுதத்தில் மூணு எலுமிச்சம்பங்களை பழங்களை குத்தி வர வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அங்காள பரமேஸ்வருக்கு பால் அபிஷேகம் செய்தால் சிறப்பாக இருக்கும். அங்காள பரமேஸ்வரன் பரமே ப பரமேஸ்வரி அம்மன் படத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா பூமாலை, மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு ரெண்டு தீபம் போட்டாலே கண்டிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை அங்கா அங்காள பரமேஸ்வருக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் வழிபட்டால் கண்டிப்பாக வந்து பணம் வந்து கொண்டே இருக்கும், சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை காமாட்சி அம்மனை வழிபட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் அம்மனுக்கு மஞ்சள் வஸ்திரம் உடுத்தி வணங்கினால் சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வலம்புரி விநாயகரை வழிபட்டால் நன்றாக இருப்பீர்கள். பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் மூங்கில் கன்றுக்கு நீர் ஊற்றி வந்தால் சிறப்பாக இருப்பீர்கள். பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தா பிறந்தவர்கள் புதன்கிழமை நவகிரக புதனுக்கு நெய் விளக்கு போட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வரும் நாளில் செவ்வாய் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட சிறப்பாக இருக்கும். ஆயிலிய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சிவர் சிவனுக்கு கற்கண்டு நிவேதானம் செய்தால் சிறப்பாக இருக்கும். ஆயிலிய நட்சத்திரம் பாதம் ரெண்டில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் குருவாயூரப்பனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்ய சிறப்பாக இருப்பீர்கள். ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகளில் மரணயோகம் இல்லாத நாட்களில் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை தானம் செய்தால் நன்றாக இருக்கும். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஆனால் அந்த நாள் வந்து மரணயோகம் இருக்கக்கூடாது. ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சார், யாருக்காவது தானம் செய்தால், யாருக்கு வேணாலும் தானம் பண்ணலாம். ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் இரவில் சந்திரனை வழிபாடு செய்தால் வெற்றி வாகை சூடுவீர்கள். மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முதல் ஏழு மணிக்குள் சூரிய நமஸ்காரம் செய்து ஓம் அந்ததா அந்த தா என ஒம்பது தடவை சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்தால் சிறப்பாக இருப்பீர்கள். மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை அன்று திரு குற்றாலத்தில் உள்ள ஆதிபராசக்தியை வழிபட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் குருவாயூரப்பனை வழிபட்டால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். மக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் அனுமனுக்கு குங்குமம் கொடுத்து வழிபட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோவிலில் நந்தி பகவானுக்கு பச்சரிசி மண்டை வெல்லம் கலந்து நிவேதானம் செய்தால் சிறப்பாக இருப்பீர்கள். பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் வளம் வலம்புரி சங்கு தீர்த்தம் சாப்பிட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணினால் சிறப்பாக இருப்பீர்கள். பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது பென்சில், ரப்பர் ஏதாவது தானம் பண்ணணும். பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் திங்கட்கிழமை தோறும் குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா பென்சில், நோட்டு, புக்கு இது ஏதாவது தானம் பண்ணலாம். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக. இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தால் பேங்க்கில் வந்து இந்த பேனா எழுதாமல் திண்டாடிட்டு இருப்பாங்க. அங்கே நாலு பேனா வாங்கி போட்டிங்கனாலும் அந்த பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் சிறப்பாக இருக்கும். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு அவலும் தேங்காய் தேங்காய்ப்பூ ப்ளஸ் நாட்டு சர்க்கரை நிவேதானமாக வைத்து வழிபட சிறப்பு. உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் அங்காள பரமேஸ்வரிக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட சிறப்பு. உத்தர நட்சத்திரம் பாதம் மூணில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன் பகவானுக்கு பாசிப்பயிறு அவித்து விநியோகித்து வர நிவேதானம் பண்ண சிறப்பாக இருப்பீர்கள். உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் சந்திர வழிபாடு செய்தால் சிறப்பாக இருப்பீர்கள். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை போட்டு வழிபட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். அஸ்த நட்சத்திரம் பாதம் ரெண்டில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தனக்கு மூத்தோரை தனக்கு மூத்தோரை பாதம் தொட்டு வணங்கினால் சிறப்பாக இருப்பீர்கள். அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா புதன்கிழமை தோறும் நவகிரக புதனை பதினோரு முறை வ சுற்றி வழிபட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். அஸ்த நட்சத்திரம் பாதம் நாலில் போய் பிறந்தவர்கள், அஸ்த நட்சத்திரம் சகாதேவன் பிறந்த நட்சத்திரம், இவர்கள் பிறந்த கிழமை அல்லது அஸ்த நட்சத்திரம் துர்க்கையம்மனுக்கு வயது எத்தனையோ உங்களுடைய வயது எத்தனையோ அத்தனை அகல் விளக்கு போடணும். அதை ஷார்ட்டாக கொண்டு வந்துருங்க. முப்பத்தஞ்சுன்னா எட்டுன்னு போட்டுருங்க, நாற்பத்தி ரெண்டுன்னா வந்து ஆறுன்னு போடுங்க. அவ்வளோதான், ஷார்ட்டாக கொண்டு வந்துட வேண்டியதான். அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ளே சிவ வழிபாடும் சூரிய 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 நமஸ்காரம் செய்தால் சூப்பராக இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணிவிட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். சித்திரை நட்சத்திரம் பாதம் மூணில் பிறந்தவர்கள் புதன்கிழமை நரசிம்ம நரசிம்மரை வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை நவகிரக சந்திரனை பத்து சுற்று சுற்றி வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் குருவாயூரப்பனை வழிபாட்டு வந்தால் சிறப்பாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணி வர சிறப்பாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் நவகிரக சந்திரனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர சிறப்பாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்லலாம்னா வந்து சூரிய பகவானுக்கு சிவப்பு துணி, விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய பகவானுக்கு சிவப்பு துணி அணிவித்து வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் பார்வதி அம்மனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்தால் சிறப்பாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை வீட்டில் உள்ள குருவாயூரப்பனை வழிபட்டால் ஏராளமான பணம் வந்து கொண்டே இருக்கும். சூப்பர். அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நவகிரகத்தில் உள்ள சந்திரனை பத்து முறை வழிகள் வழி வலம் வந்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருப்பீங்க.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு செம்பருத்தி பூ வைத்து வழிபாடு பண்ண சிறப்பாக இருப்பீங்க. அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனுக்கு அவல் பாயாசம் செய்து வழிபட சிறப்பாக இருப்பீங்க. அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவங்க புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனுக்கு குங்குமம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை நவகிரக சந்திரனை பத்து சுற்று சுற்றினால் சிறப்பாக இருப்பீங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளும் நல்லது நடக்கும். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரக புதனை பதினேழு சுற்று சுற்றி வழிபட சிறப்பாக இருப்பீங்க. கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரக புதனை பதினேழு சுற்று சுற்றி வழிபடணும். கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கள் கிழமை தோறும் அம்மனுக்கு தேன் அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும். வணங்கினீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு ஒரு சின்ன மணி வாங்கி கொடுக்கணும். மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை காலை ஆறு டு ஏழு மணிக்குள் விநாயகரை ஏழு சுற்றி சுற்றி வணங்கினால் சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனி ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துக்கணும். ரெகுலராக பண்ணுங்க. ஏழு சுற்று சுற்றணும் விநாயகரை. மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்து புதன்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு வடை மாலை வாங்கி சாற்றி வழிபடுங்கள். மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய மூன்று கிழமைகளில் வலம்புரி விநாயகர்களுக்கு பால் பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். பூராட நட்சத்திரம் நாலாம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சூரிய பகவானை வழிபாடு பண்ணும்போது ஓம் சூர்யாய பகவானன் அஸ்மி, சூரிய பகவானன் அஸ்மி என்று சொல்லி வழிபாடு பண்ணணும். பூராடம் நட்சத்திரம் ரெண்டில் பிறந்தவர்கள் புதன்கிழமை அன்று மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்வது சிறப்பு. பூராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரக பு புதனை வழிபாடு பண்ணணும் காலையில் ஆறு டு ஏழு. பூராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் காலை ஆறு டு ஏழு மணிக்குள் நவகிரக சந்திரனை பற்று சுற்றி சுற்றி வழிபாடு பண்ணணும். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரக சூரிய பகவானுக்கு காலை ஆறு டு ஏழு மணிக்குள் ஆறு நெய் தீபம் போட்டு வணங்கினால் சிறப்பு. உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்த புதன்கிழமை தோறும் ராமர் கோவில் ராமர் பாத வழிபாடு செய்ய மிக மிக சிறப்பு.
உத்திராட நட்சத்திரம் பாதம் மூணில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு பாத பூஜை செய்து வழிபடுவது மிக மிக சிறப்பு. உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் நவகிரக சந்திரனை பத்து சுற்றி சுற்றி வழிபாடு பண்ண சிறப்பு. திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் ஞாயிற்றுக்கிழமை நவகிரக செவ்வாய்க்கு ஆறு நெய் தீபம் போட்டு ஏழு சுற்று சுற்றி வழிபாடு பண்ணும். திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்து புதன்கிழமை தோறும் ராமர் பாதத்தை வழிபாடு பண்ணும். திருவோண நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் ராமர் பாதத்தை வழிபாடு பண்ணணும். திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரக சூரியனை காலை ஆறு டு ஏழு மணிக்குள் வணங்கி ஆறு சுற்று சுற்றுகள் சுற்றணும். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஞாயிறு செவ்வாய் வியாழனாக மூன்று கிழமைகளில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தால் சூப்பராக இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் செப்பு பாத்திரத்தில் மூணு சோழிகள் வைத்து புதன்கிழமை அன்று மீனாட்சி படத்தை வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் சிறப்பு. அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் செப்பு பாத்திரத்தில் ஐந்து சோழிகள் வைத்து புதன்கிழமை தோறும் மதுரை மீனாட்சியை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் செப்பு பாத்திரத்தில் ஆறு சோழிகளை போட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரக சூரியனை காலை ஆறு டு ஏழு மணிக்குள் வணங்கினால் மிக மிக சிறப்பு. சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு டு ஏழு மணிக்குள் சூரிய நமஸ்காரம் செய்யவும். சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் அங்காள பரமேஸ்வரிக்கு பசும்பால் அபிஷேகம் செய்யவும். சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் குருவாயூரப்பனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யவும். சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் அம்மனுக்கு பஞ்ச பஞ்சாமிர்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யவும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வில்வம்பழத்தின் மீது குங்குமம் வைத்து வழிபாட்டு வழிபட்டு வரவும். அந்த குங்குமத்தை வந்து நம்மளும் வச்சுட்டு போகலாம், வில்வம்பழத்தில் வச்சதை. புரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றவும். புரட்டாதி நட்சத்திரம் பாதம் மூணில் பிறந்தவர்கள் புதன்கிழமை நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு பால், கிறிஸ்துமஸ் பழம், ஏலக்காய் கலந்து வைத்து வழிபாடு பண்ணவும். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் காலை மணி ஆறு டு ஏழுக்குள் பசுமாட்டுக்கு இரண்டு வாழைப்பழம் தானம் செய்யவும். ரொம்ப இலகுவான பரிகாரம். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வரக்கூடிய அஷ்டமி திதியில் நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை பத்தொம்போது சுற்றுகள் சுற்றி வரவும். இது சேர்ந்து வருவது கொஞ்சம் கஷ்டம். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் வந்து என்ன சொன்னோன்னா நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானை பத்தொம்போது சுற்றி சுற்றிடுங்க, கர்மா குறையும். நீங்கள் எப்படி சார் வந்து நவகிரகத்தை ஒம்பது சுற்றி பத்தொம்போதுன்னு கணக்கு வந்துட்டால் சனி அங்கே வந்துடுவார், பதினேழுன்னு கணக்கு வந்துட்டால் புதன் அங்கே வந்துடுவார், ஏழுன்னு கணக்கு வந்துட்டால் வந்து என்ன சொன்னால் கேது வருவார், செவ்வாய் வருவார், பதினெட்டுன்னு கணக்கு வந்தாச்சுன்னா என்ன சார் ராகு வந்துடுவார். நம்ம சுற்றுகின்ற கணக்கு தான். அப்போ அந்த சுற்றுகின்ற எண்ணிக்கை யாருக்கு போய் சேரும்? திசை நாயகன் எந்த கிரகத்திற்கு அந்த எண்ணிக்கை வருகிறதோ அதான். பதினாறு அப்படின்னா குரு. இப்படி நீங்கள் கணக்கெடுத்துக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் புதன்கிழமை தோறும் தாரதோஷம் உள்ள அல்லது பெண் இவர்களுடைய புதன்கிழமை தோறும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தோம் ஒரு பெண்ணிடம் புதன்கிழமை தோறும் ஆசீர்வாதம் ஆகும். அது கூட பிறந்த அக்காவாக இருந்தாலும் சரி தான், அம்மாவாக இருந்தாலும் சரி தான், அப்படி செஞ்சுக்கிட்டது. உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் புதன்கிழமை தோறும் எட்டு மிளகு மட்டும் சாப்பிடும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் புதன்கிழமை தோறும் எட்டு மிளகு சாப்பிடவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் காலை ஆறு டு ஏழு மணிக்குள் ஜலம் அல்லது ஆகாரம் சாப்பிடக்கூடாது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் திங்கட்கிழமை காலை மணி ஆறு டு ஏழுக்குள் டீ கூட குடிக்கக்கூடாது. இதை கடைப்பிடிங்க, சூப்பராகிருவீங்க. ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம் பாதம் ஒன்றில் போய் பிறந்தவர்கள் புதன் புதன்கிழமை பிறந்தவர்கள் அல்லது புதன்கிழமை ரிதுவானவர்கள் இவர்களிடம் ஆசீர்வாதம். ரேவதி நட்சத்திரம் பாதம் ஒன்றில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை பிறந்த பெண்ணிடமோ அல்லது புதன்கிழமை பிறந்த ரிதுவான பெண்ணிடமோ ஆசீர்வாதம் வாங்குவது சிறப்பு. தேடி கண்டுபிடிக்க கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் ரெண்டில் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை வந்து என்ன சொன்னோன்னா இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னோன்னா புதன்கிழமை காலை ஆறு டு ஏழு மணிக்குள் சூரிய நமஸ்காரம் செய்யணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து ஐம்பத்தாறு புதன்கிழமை செஞ்சுட்டு வரணும். வாழ்க்கையில் பெரிய யோகத்தை அடைவீர்கள். அதற்கடுத்து ரேவதி நட்சத்திரம் பாதம் மூணில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள புதனை பதினேழு சுற்றுக்கள் சுற்றணும். ரேவதி நட்சத்திரம் நாலில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு செய்யவும். செவ்வாய்க்கிழமை தோறும் மாரியம்மனை வழிபாடு செய்யவும். இதை செஞ்சால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பீஸ் பீஸாக போட்டீங்கன்னா யாரும் வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது. அப்போ இதுக்கு இருபத்தாறு நிமிஷம் ஆகும். நூற்றி எட்டு பார்த்துக்கு கொஞ்சம் நானும் நிதானமாக தான் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இலகுவான பரிகாரங்கள் இதை எதாவது கடைப்பிடிச்சிக்கிட்டு கடைப்பிடிச்சி நம்ம பாதங்கள் வந்து நம்மளுடைய என்னதான் பாதங்களில் பிறந்திருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ சில இதுகள் கோயிலுக்கு போக முடியும்னா அந்த அந்த படங்களை வாங்கிட்டு வந்துடும் படங்களை வாங்கிட்டு வந்துடும். அபிஷேகம் பண்ண முடியலைன்னா, அபிஷேகம் என்பது பன்னீர் தானே பண்ணுறோம். பன்னீருக்கு பதிலாக வந்து நல்லா மணமுள்ள பூ மாலை, எந்த பூ மல்லிகைப்பூ நல்லா மணக்கக்கூடியது, அப்படி பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதனால் இலகுவான பரிகாரம் நூற்றி எட்டு பாதங்களுக்கும் சொல்லப்பட்டு விட்டது. படித்து பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.